குளச்சல் அருகே குளத்தில் மூழ்கி என்ஜினீயரிங் மாணவர் பலி. கன்னியாகுமரி அருகே உள்ள சாமிதோப்பு அரசமர சந்திப்பு பகுதியைச் சேர்ந்தவர் பெனில், வயது 19. கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு இவரது தாய் தந்தை இருவரும் இறந்துவிட்டனர். அதன் பின்பு பெனில் கரும்பாட்டூரில் உள்ள தனது பாட்டியின் பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். தற்போது மார்த்தாண்டம் அருகே உள்ள ஒரு கல்லூரியில் விடுதியில் தங்கியிருந்து என்ஜினீயரிங் இறுதியாண்டு படித்து வந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் பெனில் சகமாணவர்கள் 4 பேருடன் குளச்சல் அருகே ரீத்தாபுரம் தட்டாரவிளையில் உள்ள ஒரு நண்பரின் வீட்டுக்கு சென்றார். அங்கு இரவில் தங்கிய அவர்கள் நேற்று தட்டாரவிளை அருகில் உள்ள கரையாகுளத்தில் குளிக்க சென்றனர். அப்போது குளத்தில் ஆர்வமாக குளித்த பெனில் நீச்சலடித்தபடி குளத்தின் மறுகரைக்கு செல்ல முயன்றார். பாதி தூரம் சென்றபோது அவர் சோர்வடைந்து நீச்சலடிக்க முடியாமல் திணறினார். அத்துடன் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என கூச்சலிட்டார். இதை பார்த்த நண்பர்கள் நீந்தி சென்று அவரை காப்பாற்ற முயன்றனர். அதற்குள் பெனில் தண்ணீரில் மூழ்கியதால் அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் இதுகுறித்து குளச்சல் தீயணைப்பு நிலையத்துக்கும் போலீசாருக்கும் தகவல் தெரிவித்தனர். உடனே தீயணைப்பு நிலைய வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து பெனிலை தேடும் பணியில் ஈடுபட்டனர். நீண்ட நேர தேடுதலுக்கு பிறகு பெனில் பிணமாக மீட்கப்பட்டார். பின்னர் உடலை குளச்சல் போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். குளத்தில் மூழ்கி என்ஜினீயரிங் மாணவர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.